Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் அறுபது டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஆங்கில வார்த்தைகள் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்த்து சொல்லிட்டு வாங்க. தண்ணீர் வாட்டர், வாட்டர். சர்க்கரை சுகர், சுகர். உப்பு சால்ட், சால்ட். அரிசி ரைஸ், ரைஸ். பால் மில்க், மில்க். தேநீர் டீ, டீ. மாம்பழம் மேங்கோ, மேங்கோ. ரொட்டி பிரெட், பிரெட். பழம் ஃப்ரூட், ஃப்ரூட். எண்ணெய் ஆயில், ஆயில். சட்டை ஷர்ட், ஷர்ட். பந்து பால், பால். உடை ட்ரெஸ், ட்ரெஸ். பை பேக், பேக். பேனா பென், பென். புத்தகம் புக், புக். மேசை டேபிள், டேபிள். நாற்காலி சேர், சேர். கைபேசி மொபைல், மொபைல். விசிறி ஃபேன், ஃபேன். விளக்கு லைட், லைட். படுக்கை பெட், பெட். ஜன்னல் விண்டோ, விண்டோ. கதவு டோர், டோர். கடிகாரம் கிளாக், கிளாக். தந்தை ஃபாதர், ஃபாதர். தாய் மதர், மதர். சகோதரன் பிரதர், பிரதர். சகோதரி சிஸ்டர், சிஸ்டர். நண்பர் ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட். வீடு ஹவுஸ், ஹவுஸ். அறை ரூம், ரூம். கூரை ரூஃப், ரூஃப். தரை ஃப்ளோர், ஃப்ளோர். சுவர் வால், வால்.
பள்ளி ஸ்கூல், ஸ்கூல். மருத்துவமனை ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல். சந்தை மார்க்கெட், மார்க்கெட். கோவில் டெம்பிள், டெம்பிள். பேருந்து பஸ், பஸ். ரயில் train, train. Car, car, car. Bike, bike, bike. சாலை ரோட், ரோட். தெரு ஸ்ட்ரீட், ஸ்ட்ரீட். தங்கம் கோல்ட், கோல்ட். வெள்ளி சில்வர், சில்வர். பணம் மணி, மணி. பணப்பை வாலட், வாலட். சாவி கீ, கீ. காலை மார்னிங், மார்னிங். மாலை ஈவினிங், ஈவினிங். இரவு நைட், நைட். கோடை சம்மர், சம்மர். குளிர்காலம் வின்டர், வின்டர். மழைக்காலம் ரைனி, ரைனி. காற்று விண்ட், விண்ட். தீ ஃபயர், ஃபயர். புகை ஸ்மோக், ஸ்மோக். தூசி டஸ்ட், டஸ்ட். நாம பார்த்த வேர்ட்ஸில் எத்தனை வேர்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸையும் கமெண்ட் பண்ணுங்க.